ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ garden vlog தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டாவது கார்டன் விளாக்கு பாருங்கள். சாமந்தி பூச்செடியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் ஒரு சாமந்தி பூச்செடி நல்லா பூ பூத்துருக்கு பாருங்கள். ஒரே செடியில் 10 பூ திட்டம் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக இங்கேயும் சாமந்தி பூச்செடி நிறையா இருக்குது. இதில் எல்லாமே இப்போ தான் மொக்கு வச்சுருக்கு, மொக்கு வைக்க ஆரம்பிக்க போகுது பாருங்கள். இந்த செடியிலையும் நிறைய மொக்கு வச்சுருக்கு. இங்கேயும் அதிகமாக செடி வந்து விட்டுருக்கோம் பாருங்கள். இது எல்லாம் இப்போ தான் தளிர் எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் தான் இதில் பூ வைக்கும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், க்ரீனிஷாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.